ரஜினிகாந்த் நடிப்பில் KS Ravikumar இயக்கத்தில் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படம் படையப்பா. இந்த படத்தில் ஏராளமான நட்சத்திரங்கள் நடித்துள்ளனர். வில்லியாக ரம்யா கிருஷ்ணனின் அற்புதமான நடிப்பு படத்தின் வெற்றிக்கு பக்கபலமாக அமைந்தது. மிகப்பெரிய அளவில் வரவேற்பு பெற்ற படையப்பா திரைப்படம் ரஜினியின் திரை வாழ்க்கையில் முக்கிய படமாக இன்று உள்ளது. அதேபோல் KS ரவிக்குமாருக்கும் ரஜினிகாந்துக்கும் இடையே நெருங்கிய நட்பு ஏற்பட இந்த படம்தான் காரணமாக அமைந்தது. இந்த படத்தின் வெற்றிக்கு பிறகுதான் இவர்கள் நெருங்கிய நண்பர்களாக மாறினர். அதன் பிறகு KS Ravikumar ரஜினிகாந்தை வைத்து லிங்கா படத்தை இயக்கியிருந்தார். ஆனால் இந்த படம் எதிர்பார்த்த அளவிற்கு வரவேற்பு பெறவில்லை. அதன் பிறகு இவர்கள் இருவரும் இணைந்து இன்னும் எந்த படத்திலும் பணியாற்றவில்லை. ஆனால் படையப்பா படத்தில் என் பேரு படையப்பா என்ற பாடல் அப்பொழுது பட்டி தொட்டியெல்லாம் ஃபேமஸ் ஆனது. அதாவது பாசமுள்ள குழந்தையப்பா என்ற பாடலில் வரும்பொழுது ஒரு சிறு குழந்தையின் முகம் படத்தில் இடம்பெற்று அதன் பிறகுதான் ரஜினிகாந்தின் முகம் வரும். இந்த பாடலின் இடையில் வரும் குழந்தை தான் தற்பொழுது சீரியலில் கலக்கி வரும் ஹேமா பிந்து. தற்பொழுது பல சீரியல்களில் நடித்து வருகிறார். அந்த சின்ன குழந்தை தான் இப்பொழுது பிரபல சீரியல் நடிகையாக வளர்ந்துள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.